சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போவது உயில் பற்றிய ஒரு சட்ட சங்கதியாகும். உங்கள் எல்லோருக்கும் உயில் பற்றி நன்கு தெரியும். ஒருவர் ஒரு உயிலை எழுதி வைத்துவிட்டு அதற்கு பிறகு சில காலங்கள் அந்த உயிலினுடைய பயனாளியும் அந்த உயில் எழுதியவரும் உயிரோடு இருக்கும் போதே அந்த உயில் எழுதியவர் அதே உயிலினுடைய பயனாளிக்கு ஒரு செட்டில்மெண்ட் ஆவணத்தை, அதாவது தான செட்டில்மெண்ட் ஆவணத்தை எழுதி கொடுத்து விடுகிறார். அதன் பிறகு அவர் இறந்து போய்விடுகிறார். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக அவர் எழுதி கொடுத்த அந்த தான செட்டில்மெண்ட் பத்திரம் என்பது செல்லாததாகி விடுகிறது. ஒரு தான செட்டில்மெண்ட் பத்திரம் எப்படி செல்லாததாகும் என்று நீங்கள் கேட்டால், அந்த தான செட்டில்மெண்ட் பத்திரம் அமுலுக்கு வரவில்லை என்றால் அது செல்லாததாகிவிடும். அது போதிய வில்லைகள், அதாவது அந்த ஸ்டாம்ப் டியூட்டி கட்டப்படவில்லை என்றால் அது வந்து விழலானதாகிவிடும். அதே போலவே அந்த செட்டில்மெண்ட் ஆவணத்திலே ஏதாவது சொத்து விவரங்களை பற்றிய பிழை இருக்குமானால் அது விழலாகி போய்விடும். ஆக இந்த சூழலிலே ஒரு செட்டில்மெண்ட் ஆவணம் செல்லாதது என்று பிற்காலத்திலே ஒரு நிலை ஏற்பட்டுவிட்டால் என்ன செய்வது? அந்த உயில் மீண்டும் அமுலுக்கு வருமா என்பதுதான் இங்கே எழுந்திருக்கிற சட்ட பிரச்சனை. அந்த உயில் செட்டில்மெண்ட் ஆவணம் எழுதிய உடனேயே இறந்து போய்விடுகிறது. அதற்கு எந்த விதமான உயிரும் இல்லை, அதற்கு எந்த விதமான ஒரு மதிப்பும் இல்லை என்று பொதுவாக சொல்லுவார்கள். ஆனால் சென்னை உயர் நீதிமன்றம் சமீபத்திலே ஒரு தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. அதாவது ஒரு செட்டில்மெண்ட் ஆவணம் செல்லத்தக்கது அல்ல என்ற ஒரு நிலை வந்துவிட்டால் அந்த செட்டில்மெண்ட் ஆவணத்தில் கண்டிருக்கிற நபரே உயிலினுடைய பயனாளியாக, செட்டில்மெண்ட் ஆவணத்திற்கு முன்பு எழுதப்பட்ட அந்த உயிலினுடைய பயனாளியாக இருக்கின்றவர் அந்த சொத்தை அடைய முடியுமா, உயில் மூலமாக அடைய முடியுமா என்ற கேள்வி எழுந்தது. அடைய முடியும் என்று உயர்நீதிமன்றம் கூறியிருக்கிறது. அதற்கு ஒரு நிபந்தனையும் விதித்திருக்கிறது. அதாவது அந்த உயில் எழுதி வைத்தவர் அந்த செட்டில்மெண்ட் ஆவணத்திலே அதே நபருக்கு செட்டில்மெண்ட் ஆவணம் எழுதி வைத்திருக்க வேண்டும்.
அதே சொத்தை எழுதி வைத்திருக்க வேண்டும். அப்படியானால் அந்த செட்டில்மெண்ட் ஆவணத்திலே இந்த உயில் ரத்து செய்யப்பட்டு விட்டது என்று வெளிப்படையாக சொல்லப்படாமல் இருக்க வேண்டும். ஆக இத்தனை காரணங்கள் இருக்குமாயின் அந்த செட்டில்மெண்ட் ஆவணத்தை தவிர்த்துவிட்டு அந்த உயிலின் அடிப்படையிலேயே உயில் எழுதியவரினுடைய சொத்தை உயிலினுடைய பயனாளி பெற முடியும் என்று இந்த தீர்ப்பு சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு volume three Madras weekly law notes என்கின்ற ஒரு தீர்ப்புரையிலே பக்கம் எழுநூத்தி முப்பத்தாறில் நீதியரசர் சதீஷ்குமார் அவர்களால் பகரப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம். வழக்கறிஞர் குணசேகர்.